வணக்கம், அனைவரும் நலமா? நான் இன்று படித்த ஒரு செய்தி வந்து வியப்பளித்தது. ஒருவர் மாணவராக இருந்தார். மாணவராக இருந்த பின் அவருக்கு கூகுளில் வேலை வந்து கிடைத்தது. ஆனால் அவர் புதிதாக வீடு எதையும் வாங்கவில்லை. தன் பெற்றோரின் வீட்டிலேயே தனக்கு திருமணமாகும் வரை தங்கினார். அமெரிக்காவில் இது வந்து ரொம்ப புதுமையான விஷயம். யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க. வேலை கிடச்சிட்டு முத முதல்ல போய் வீடு வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, வசதியான பொருட்களை வந்து வாங்குவாங்க. ஆனால் இவர் அந்த மாதிரி எதுவும் செய்யலை. மாணவராக இருந்தபோது எப்படி பெற்றோர் வீட்டில் வந்து தங்கியிருந்தாரோ அதே மாதிரி வேலை கிடைத்த பிறகும் பெற்றோர் வீட்டிலே தங்கியிருந்தார். பல லட்சம் டாலர் வந்து அவருக்கு இதனால் வந்து மிச்சமானது. ஸோ இது முக்கியமாக நமக்கு இதில் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வாழ்க்கை பாடம் என்னவென்றால், நமது வாழ்க்கை தரம் உயரும் போது அதற்கு ஏற்ப நாம் செலவுகளையும் அதிகரிக்க வேண்டியதில்லை என்பதுதான். அஃப்கோர்ஸ் உங்களுக்கு ஒரு தேவையான அளவு ஒரு மினிமம் வாழ்க்கை ஸ்டாண்டர்டுங்கிறது எல்லாத்துக்குமே வேணும். ஓரளவுக்கு லக்ஸரி அது வந்து புரிந்து கொள்ளக்கூடியது தான். ஆனால் உங்கள் வருமானம் அதிகரித்தால் பலரும் செய்யும் தவறு வந்து நம்மளுக்கு இன்க்ரிமெண்ட் வந்தால் உடனே நேராக ஓடி போய் ஒரு பெரிய காரோ அல்லது ஒரு பெரிய வீடோ அல்லது ஒரு பெரிய செல்ஃபோனோ அந்த மாதிரி வாங்கி விடுவது தான். ஒரு ஆயிரம் ரூபா இன்க்ரிமெண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த இன்க்ரிமெண்ட் வருதுன்னு தெரிஞ்ச உடனே அதுக்கான செலவுகள் வந்து நம்மளுக்கே தெரியாமல் ஏறிடும். எப்படி இதுன்னு தெரியாது, எப்படி அதிகரிக்குதுன்னே தெரியாது. வீட்டில் எல்லாத்துட்டையும் சொல்லிடுவோம், ஆயிரம் ரூபா இன்க்ரிமெண்ட் வருதுன்னு உடனே எல்லோரும் சரி எனக்கு இனிமேல் இது வாங்கி இது வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வா, மாதம் மாதம் இது வாங்கலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஒரு இன்க்ரிமெண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம செய்ய வேண்டிய நம்மளால் முடிந்தால், அந்த முடிந்தால் தான் நான் சொல்வது. பலருக்கும் வந்து இது வந்து கஷ்டமானதாக இருக்கும். ஏனென்றால் பலருக்கும் வந்து வருமானம் வந்து குறைவாக இருக்கும். ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா இன்க்ரிமெண்ட்டு, எக்ஸ்ட்ராவாக வர்ற வருமானம் இதெல்லாத்தையும் அப்படியே சேமிப்பில் போட்டுருங்க, அதை தொடாதீங்க. உங்களால் லைக் உங்கள் மாத சம்பளம் முப்பதாயிரம் ரூபாயின்னு வச்சுக்கோங்க, முப்பத்தி ஐயாயிரமாக இன்க்ரிமெண்ட் வருதுன்னா முப்பதாயிரத்துலேயே உங்களால் வாழ முடியுதுன்னா முப்பதாயிரத்துலேயே வாழுங்க. அந்த ஐயாயிரத்தை எக்ஸ்ட்ராவாக வர்ற ஐயாயிரத்தை மாதம் மாதம் சேமிப்பில் போட்டுகிட்டே வாங்க. என்றைக்கு வந்து உங்களால் அந்த முப்பதாயிரம் கட்டுப்படி ஆகலைன்னு தோணுதோ அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்திங்கன்னா போதும். எக்ஸ்ட்ராவாக வர இன்க்ரிமெண்ட் எடுத்திங்கன்னா போதும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் சேமிப்புலேயே ஒரு லட்சம் ரெண்டு லட்சங்கிற மாதிரி சேர்ந்து கூட இருக்கலாம். ஸோ எக்ஸ்ட்ராவாக வர வருமானத்தை செலவு செய்யாமல் சேமித்தால் அதில் நிறைய பலன் வந்து இருக்கும். நமது வாழ்க்கை தரம் அதனால் நமது வருமானத்திற்குள்ளாக கட்டுக்குள்ள இருக்கும். நன்றி.